வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். வளமாக நலமாக சுகமாக வாழணும். குமரி காளி வராகி மகேஸ்வரி கௌரி மோடி சுராரி நிராபரி கொடிய சூலி சுடாரணி யாமளி மகமாயி பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியளே சமரது செய்து சக்திக்கு நிற்கும் என் தாயே நீ வருவாய், என் தாயே நீ வருவாய், என் தாயே நீ வருவாய் அப்படின்னு எல்லா கோவில்கள்லேயும் வீடுகள்லேயும் அந்த கூழ் ஊத்துற வைபவம் இருக்கே, இன்னைக்கு அதைத்தான் பற்றி பேச போகிறோம். அந்த மாரி மகமாயி, மாறினாக்கா மழைன்னு அர்த்தம், இன்னொன்று மகாமாரின்னா நோயின்னு அர்த்தம். இந்த நோய்க்கு அதிபதி அவதான். மகாமாரினா பெரிய கொள்ளை நோய். இந்த கொள்ளை நோய் வராமல் தடுக்கிறவள் நம்ம ஊர் மகமாயி, மாரி மகமாயி. அவளுக்கு இந்த aadi maasam ரொம்ப விசேஷம். இப்போ மகமாயின்னு சொன்ன உடனே மஞ்சள் நிறம், மஞ்சள், குங்குமம், கேப்பக்கூழ், வெத்தலைப்பாக்கு, எலுமிச்சம்பழ மாலை, சூலாயுதம், இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னால தோணுது. காரணம், ஒன்னோட ஒன்று தொடர்புக்கு உள்ளது. நீங்கள் சட்டுன்னு நான் வந்து ஆடிங்க கூழ் ஊத்துறாங்கன்னு சொன்ன உடனே உங்களுக்கு எந்த பாட்டு ஞாபகம் வரும்? செல்லாத்தா செல்ல மாரியாத்தா என் மனதில் வந்து அரை நொடி நில்லாத்தா நீ இல்லாட்டா அப்படின்னு பாடிட்டே இருப்பாங்க. அந்த குரல் எத்தனை நாளானாலும் மறையவே மறையாது. ஈஸ்வரி அம்மாவுக்கு தனிப்புகழ் வாங்கி கொடுத்தது ஒரு இலந்த பழம் இருந்தா கூட இந்த பாட்டு தான் எல்லாருடைய மனசுலேயும் இருக்கும். இதையே கோவில் பூசாரி எல்லாம் பாடுறதெல்லாம் நான் கேட்டிருக்கேன், அது வேற மாதிரி இருக்கும். அண்டபகிரண்டமொடு எண்டிசையும் குலுங்கவே அம்மையே ஆடி வருக, ஆங்காரி ரீங்காரி ஓங்காரி எனவே அம்மையே ஆடி வருக, மழைய பொழிய வெப்பா மாரியாயி மங்களங்கள் தந்திடுவா மாரியாயி, நிலத்த விளைய வெப்பா மாரியாயி நினைச்சதெல்லாம் கொடுப்பா மாரியாயி, இந்தா திருநீரு ஆத்தா எடுத்தெடுத்து பூசிவிட்டா ஆத்தா வந்த கஷ்டமெல்லாம் ஆத்தா பஞ்சா பறந்து விடும். ஆத்தா மஞ்சளும் குங்குமமும் மாறாத பிணி தீர்க்கும். தேடியே வந்தவர்க்கு தேனாயினிச்சிருவா, நாடியே வந்தவர்க்கு நல்ல வழி காட்டிடுவா. எனக்கே நிஜமாவே சாமி வந்துடும் போல ஆச்சு. இந்த பூசாரி பாடுற பாட்டு உண்மையிலேயே அதுதான் நம்ம தமிழ் மண்ணில் ஊறின மாரியம்மன் பக்தி. இந்த மண்ணுக்கு உண்டானவள் அவள். அவளுடைய கழுத்து மட்டும்தான் இருக்கும் முக்காவாசி கோவிலில் பார்த்துருப்பீங்க. அவ மண்ணோடு மண்ணாக இருந்து மண்ணை ஆளுகின்ற மகராசி. இந்த மாதிரி வரவழைப்பாங்க. அதுவும் பம்பை உடுக்கெல்லாம் அடித்து இந்த மாதிரி ஆத்தான்னு பாடும் பொழுது நம்மள அறியாமல் அந்த மண்ணின் மணமா இல்லை பக்தியாங்கிறது தெரியாது, அற்புதமாக இருக்கும். இதெல்லாம் எல்லாரும் அனுபவிக்கணும். இப்போ நாம் என்ன பண்ணுறோம், சும்மா ஒரு YouTube இல் போய் இந்த மாதிரி நடக்குதான்னு பார்த்துடுறோம். அங்கங்கே போய் பார்க்கணுங்க. இதுக்குன்னு ஊரடைச்சி பந்தல் போட்டிருப்பாங்க. இந்த கூழ் ஊத்துறதுங்கிறது எப்பேற்பட்ட வைபவம் தெரியுமா? இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக அற்புதமாக ஒரு சூலாயுதம், அதுக்கு மாலை, மஞ்சள் குங்குமம், ஒரு தட்டில் வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம், பூவு, பழம். அவளுக்கு அது போதும். இந்த மண்ணில் விளையிற விஷயங்களை தான் வைக்கிறது வழக்கம். மண் சட்டியில் அழகாக கூழ். அந்த கூழில் இப்போ என்ன மேலாம்ப என்ன இருக்குன்னா வேப்பலை. வேப்பலை மருந்து. வெள்ளைக்காரன் வந்து சொன்னாதான் நம்புவேன்னு சொல்லக்கூடாது. நம்ம ஊரில் ஒரு சின்ன கட்டி வந்தால் கூட மஞ்சளும் வேப்பலையும் அரைச்சி போடுவாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு வேப்பலை கொழுந்தா சாப்பிட கொடுப்பாங்க, வயிற்றுல பூச்சி இருந்தால் போகும்னுட்டு. வேப்பலை அப்பேற்பட்ட மருந்து. அந்த வேப்பந்தழையும் போட்டு சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு அதில் போடுவாங்க. ஏன் தெரியுமா? அம்மை வர்றதை தடுக்கிறது சின்ன வெங்காயம். இது நம்ம முன்னோர்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு தெரியலையே. ஏன் காரணம் அப்படின்னு கேட்டாக்க, நல்ல வெயில் காலம் போயிட்டு சிலு சிலுன்னு காத்தடிக்கும். ஆனால் அந்த நேரத்தில் பூமி உள்ளே இருந்து வெப்பத்தை வெளியில் விடும். அவ்வளவு நாள் அடித்த சூட்டை இந்த சிலு சிலுன்னு காற்று வரும்பொழுது இப்படியே சூட்டை கிளப்பி விட்டால் பிள்ளைங்களுக்கு அம்மை நோய் வந்துடும், வேனக்கட்டியெல்லாம் வரும். இந்த பருவம் மாதிரி அடுத்த பருவம் வரும்பொழுது இந்த மாதிரி வியாதிகள் வரக்கூடாதுங்கிறதுக்காக குளிர்ச்சியான விஷயங்களை கொடுப்பாங்க. அம்மனுக்கு இளநீர் படைப்பாங்க, அது குளிர்.
கேப்பை குளிர்ச்சி, அதில் கொஞ்சம் அரிசி நொய் அதை விட குளிர்ச்சி, வெங்காயம் குளிர்ச்சி, தயிர் குளிர்ச்சி. புரியுதா? இப்போ அந்த மக்களுக்கு அந்த நோய் வராமல் தடுக்கிறதுக்கு, அதுவும் அம்மை நோய் வராமல் இருக்கிறதுக்கு தான் அந்த சின்ன வெங்காயத்தை அப்படி பொடி பொடியாக நறுக்கி போடுவாங்க. இதை அவங்க தயார் பண்ணுற விதமே அழகுங்க. ஒரு ஒரு வீட்லேயும் சுத்த பத்தம்னா அப்படி சுத்தம்னு சொன்னால் பத்தம்னு சொன்னேன், பத்தம்னா என்னன்னு எனக்கு கேட்டுறாதீங்க. சுத்த பத்தமாக அவங்க குளிச்சுட்டு இதுக்குன்னு தனியாக அந்த ராகியை அரைச்சி அந்த ஸ்பெஷலாக அந்த மாவு செஞ்சு வச்சுருப்பாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு நல்ல அண்டாவில் பூஜை உள்ள ஒரு ஓரமாக என்ன பண்ணிடுவாங்கன்னாக்கா இதை நல்லா கரைச்சி புளிக்க வச்சுருவாங்க, மூடி வச்சுருவாங்க. ஒரு மஞ்சள் துணியை கட்டி வேடு கட்டி அந்த பாத்திரத்தில் இந்த கேழ்வரகு மாவை நல்லா கரைச்சி வச்சுருவாங்க. இது வந்து ஞாயிற்றுக்கிழமையில அன்னைக்கு தான் நம்ம வந்து கூழ் கொடுக்கறது இல்லையா? அப்போ சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் என்ன பண்ணுவாங்க, இதை அடுப்பில் ஒரு அண்டாவில் தண்ணி வச்சு அரிசி நொய்யை போட்டு, நொய்யின்னா என்ன தெரியுமா, அரிசியை நீங்கள் பொடி பண்ணிக்கலாம், இல்லாட்டாக்கா அரிசியை அப்படி கொழிச்சிங்கன்னாக்கா முழு அரிசி தனியாக வரும், நொய் தனியாக வரும். அந்த நொய் தான் அந்த காலத்தில் போடுவாங்க. இப்போ நீங்கள் நிமிஷமாக மிக்சியில் கூட பொடிச்சுக்கலாம். அந்த அரிசி நொய்யை போட்டு அதை அரைகுறையாக வெந்திருக்கும்பொழுது இந்த கரைச்சி வச்சுருக்கிற மாவு நல்லா புளிச்சிருக்கும்ல, அதை அப்படியே இதில் விட்டு துழாவுவாங்க. இந்த துழாவுறதுக்கு சிரட்டை போல் ஒரு கரண்டி தான். இதுக்கு ஸ்டீல் கரண்டி போடுறதில்லை. இப்போ எல்லார் வீட்லேயும் எங்கள் வீட்டில் ஸ்டீல் கரண்டி இருக்குது அப்படின்னு போடுறாங்க. இதுவும் குளிர்ச்சி. தேங்காய் சிரட்டையில் நீங்கள் எது பண்ணினாலும் குளிர்ச்சி. மெட்டல், அதாவது எவர் சில்வர் அந்த மாதிரி போட்டோன்னா பாத்திரத்தோட சூடு அதில் போகும். அழகாக இது கொதிக்கும் போது சிரட்டையை போட்டு தொழாவி விடுவாங்க. சில பேர் வீட்டில் துடுப்புன்னு வச்சுருப்பாங்க. இந்த துடுப்பை போட்டு ஏன்னா கட்டி தட்டக்கூடாது, அப்படியே நல்லா துழாவி துழாவி விட்டு நல்லா கெட்டியாக கூழ் களி மாதிரி ஆயிடும். அதை அப்படியே எடுத்து வச்சுருப்பாங்க. இது நல்லா அமைஞ்சிருச்சுன்னா ஒரு தேங்காயை உடச்சிருவாங்க. சில பேர் வீட்டில் இது நல்லபடியாக நடக்கணுங்கிற ஒரு பயத்துக்கு இது நல்லபடியாக களி அமைஞ்சிருச்சுன்னா ஒரு தேங்காயை உடச்சி நன்றி சொல்கிறது தான் அந்த தேங்காய் உடைக்கிறது. அடுத்த நாள் காலையில் இந்த களியை எடுத்து இன்னும் பெரிய பாத்திரத்தில் போட்டு உப்பு போட்டு அதை கரைப்பாங்க பாருங்க. அந்த கரைச்ச இதோ பது நல்லா கூழ் எடுத்து வச்சுருக்கோம், உங்களுக்கெல்லாம் கிட்ட காட்டுறேன் பாருங்க. அப்படி நல்லா கரைச்சி அதில் உப்பை போட்டு அந்த வேப்பலையும் போட்டு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி போட்டு அந்த தயிரையும் நல்லா கெட்டி தயிரையும் அதில் போட்டு கலந்து வச்சு யார் வேணால் குடிக்கலாம். போகிறவன் வரவன் எல்லாரும் இந்த கூழ் குடிக்கிறது கொடுத்து வச்சுருக்கணும். aadi கூழ் தேடி குடின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதாவது எங்கே கிடைக்கும்னு போய் குடிக்கணுமா, அது ஏன்னா அது மருந்து. நீங்கள் மருந்துன்னு சொன்னால் குடிக்க மாட்டாங்க, ஆனால் கூழுன்னு சொன்னால் குடிச்சிடுவாங்க. ஆனால் கூழ் தான் மருந்து, அதுவே அமிர்தம். ஆடிக்கூழ் அமிர்தம்.
இவ்வளவு அழகாக செஞ்சு வச்சுருக்கிறத யார் வந்தாலும் அந்த காலத்துலலாம் சிரட்டை வச்சுருப்பாங்க. தேங்காய் நிறைய திருவி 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 இதை இந்த மாதிரி சிரட்டையில் வச்சுருப்பாங்க. குழந்தை கையிலெல்லாம் கொடுத்தாக்க இதில் ஒரு கூழ் குடிச்சாச்சுன்னா அது உட்காந்து குடிச்சிட்டு திருப்பி வந்து நீட்டும். ஆக மொத்தம் நம்ம நாட்டில் மட்டும்தாங்க எதையுமே தூக்கி போட மாட்டோம். வேஸ்ட் அப்படிங்கிறதே கிடையாது. எல்லாம் இயற்கையோடு மண்ணில் போட்டால் அது மறையக்கூடிய விஷயம். இந்த பிளாஸ்டிக் மாதிரி அழியாமல் இருக்காது. இந்த சிரட்டை கொஞ்ச நாளில் அது மக்கி போயிடும். தொன்னைன்னு ஒன்று செய்வாங்க, வாழை இலையில இல்லாட்டா புங்கை இலையில.